ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. So இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமான ஒரு ஷாக். இன்னைக்கு காலையில் எனக்கு ஒரு நியூஸ் வந்து வந்தது. ஆர்கேஎஃப்ஐ ஆஃபீஸ்லேருந்து இந்த மாதிரி KH237 வந்து ட்ராப் ஆகிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நான் என்னடான்னு யோசித்தேன். ஏய் இப்போ தானே கவர் பிக்லாம் வந்து அப்டேட் பண்ணாங்க, என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, அப்புறம் நான் கொஞ்சம் தெரிஞ்சவங்ககிட்ட இது பண்ணி விசாரித்தப்ப உங்களை சும்மா சொன்னோம்ப்பா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அதை சொன்ன உடனே நிறைய பேர் இங்கே வந்து நியூஸ் பப்ளிஷ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சரி சும்மா சொல்லி பார்ப்போம் அப்படின்ற மாதிரி. இது ஏன் அவங்க பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரியல. எனக்கே ரொம்ப ஷாக் ஆகிடுச்சு. இந்த மாதிரி ரூமரா இல்லை எங்கேருந்து பரவி இருக்குது அப்படின்ற மாதிரி தெரில. ஸோ எனக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்பறிவு படம் சரி, புது டேரக்டரு, அவங்களுடைய ரசனைகள் அப்படிங்கிறது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அப்படின்றதுனால கண்டிப்பாக இந்த படம் வந்து ஆரம்பிக்கணும் அப்படின்ற மாதிரினா அடுத்த பெரிய டேரக்டர் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு கான்செப்டில் கமல் சார் இனிமேல் பயணம் பண்ணுவது அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்ச ஆபத்தாகத்தான் முடியும். சங்கராக இருக்கட்டும், மணிரத்னமாக இருக்கட்டும். ஸோ இந்தியன் 3 அது முடிச்சுட்டு ரிலீஸ் ஆக வேண்டிய கட்டாயம்தான். ஸோ அது போகட்டும் ஒரு பக்கம். பட் அதுக்கு தாண்டி அடுத்தடுத்து படங்கள் வந்து பார்த்திங்கன்னா கமல் சார் பெரிய இயக்குநர்கள் கூட பணி புரிவது அப்படிங்கிறது வந்து எனக்கு தெரிஞ்சு அது நார்மலைஸ் நம்மளால் வந்து பண்ண முடியாது அப்படிங்கிறது என்னுடைய ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ. ஸோ நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஸோ அன்பறிவு படம் அது ஓப்பனிங் வந்துட்டு தான் இருக்குது. ஸோ பயங்கரமான ஒரு டிஸ்கஷன் போயிட்டு தான் இருக்குது. கமல் சார் கிட்டத்தட்ட ஒரு 3 நாளாகவே அன்பறிவு கூட வந்து டெய்லி டிஸ்கஷன் போயிட்டுருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்காக தான் நான் கேட்டேன் ஆஃபீஸ் ஃபோன் பண்ணி. அவங்க சொன்னது அதுதான், டைலாக்ல கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. But full and action film தான், எந்த ஒரு ஹீரோயின்ஸும் கிடையாது. ஸோ டிஃப்ரெண்ட்டாக ஒரு ட்ரை பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏதோ ஒன்று கமல் சார் இந்த படம் பண்ணணும், கண்டிப்பாக வேறு லெவலில் அவருடைய அந்த point of view, story narration எல்லாமே இருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை. ஏன்னா கமல் சாருடைய ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்கிரிப்டில் அவங்க என்ன கொடுக்குறாரோ, ஏன்னா அன்பறிவு பேசியிருந்தாங்க, அவர் என்ன கொடுக்குறாரோ அதை நாங்கள் பண்ணி கொடுப்போம் அப்படின்றது தான் அவங்க சொல்லியிருந்தாங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது கண்டிப்பாக கமல் சார் என்ன அவர் வந்து உங்களுக்கு கொடுக்கணும்னு ஆசைப்பட்டாரோ அதை கண்டிப்பாக அவர் வந்து டக்குன்னு செஞ்சு கொடுத்துட்டு போனாலே போதும் அன்பறிவு. ஏன்னா ஒரு சில பேர் வந்து மணிரத்னம் அவர்கள் கமல் சாருடைய ஸ்கிரிப்டில் கொஞ்சம் அப்படி இப்படின்னு மாற்றுறதுனால தான் படம் வந்து சரியாக போகலை. கமல் சார் ஸ்கிரிப்டே வச்சுருந்தா கூட எனக்கு தெரிஞ்சு ஒரு பயங்கர ஒரு இம்பேக்ட் வந்து கிரியேட் ஆகிருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. எனக்கு அதில் பெருசாக உடன்பாடு இல்லை. ஏன்னா அவர் மாற்றினா கூட கமல் சார் கடைசி அவர் தான் அப்ரூவல் கொடுக்கணும். சரி மணிரத்னம் மாற்றிட்டார் எதுனாலும் ஓகே நான் நடிச்சிருவேன் அப்படின்ற மாதிரி கிடையாது, ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கும் பொழுது அதில் எனக்கு பெருசாக இல்லை. பட் இருந்தாலும் அன்பறிவு சொன்ன அந்த வார்த்தைக்காக நான் வந்து மரியாதையாக நம்ம வந்து கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயம். ஏன்னா அவர் சொல்லிட்டார் க்ளீனாக, நாங்கள் வெறும் எக்ஸிக்யூஷன் மட்டும்தாங்க, முழுக்க முழுக்க கமல் சாரோட ஐடியா தான்ட்டார். எங்களுக்கு அதுதான்டா வேணும், வாங்கடா KH237 பார்ப்போம்டா அப்படின்ற மாதிரியான ஒரு உத்வேகத்துடன் நானும் வந்து பயணம் பண்ணுறேன். ஸோ அதனால் கமல் சார் ரசிகர்கள் எல்லாம் தக் லைஃபோடைய சரியாக போகாதனால ரொம்ப மன உளைச்சல் இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அதை விட்டுருங்க, அடுத்த ப்ராஜெக்ட் வந்து பார்த்துக்கலாம். ஏன்னா கமல் சார் வந்து பாக்ஸ் ஆஃபீஸில் பெருசாக வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து வச்சிருக்கே மாட்டார். ஸோ அதனால் நல்ல படங்கள் கமல் சார் கிட்ட நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு பாயிண்ட். ஓகே, ஸோ அடுத்து 17 வருஷம் தசாவதாரம் ரிலீஸ் ஆகிருக்கு அப்படிங்கிறது முதல் 200 கோடி படம் தமிழ் சினிமாவில் அப்படிங்கிறதும் பேர் பெற்றது. ஆனால் வழக்கம் போல் உண்மையை மறைத்த ஊடகங்கள் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லலாம். அவருடைய அந்த ஹிஸ்ட்ரியிலேருந்தே அதை வந்து மறைச்சிட்டாங்க. அந்த மாதிரி படம் ஒன்று ரிலீஸ் ஆச்சு அப்படிங்கிறதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதெல்லாம் இல்லைங்க, 100 தாங்க 50 தாங்க அப்படி இப்படின்னு சொல்லி உருட்டிட்டு இருந்தாங்க. இப்போ உருட்டுற மாதிரி இந்த ரஜினி மாஃபியாவும் எல்லாரும் உருட்டிட்டு இருந்தானுங்க. ஆனால் ஆண்டவன் இருக்கான்ல, டக்குன்னு சொல்லிட்டாங்க, இதுதான் என் first South Indian film to hit 100 crores மேலே வந்தது அப்படிங்கிறது, 200 க்ரோர்ஸும் இதுதான் வந்து டச் பண்ணுது அப்படின்றத ரொம்ப தெளிவாக போட்டாங்க ஆர்டிக்கலில். ஸோ யாருமே எதுவுமே வந்து அதுக்கடுத்து பண்ண முடியல, எதுவும் பேசவும் முடியல. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தை யூனிவர்சிட்டி ஆஃப் கலிஃபோர்னியாவில் ஸ்க்ரீன் பண்ணி எதுக்காக அந்த ரிலீஜியன், ஹிஸ்ட்ரி, கல்ச்சுரல் நரேஷனை பற்றி எப்படி இருக்கணும் அப்படின்றதற்கு இந்த படத்தை டெலிகாஸ்ட் பண்ணி போட்டு காமிச்சிருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு கமல் சாரோடைய ஒர்க் இருந்திருக்கு இந்த படத்தில் அப்படிங்கிறது நான் சொல்ல வரேன். கமல் சார் இறங்கி எக்ஸிக்யூஷன் மட்டும் இன்னொருத்தன் பண்ணா அப்படின்னா படம் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறது நிறைய படங்கள் இருக்குது, வேறு லெவல். ஸோ அதுதான் நம்ம வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது தான். சரி, தசாவதாரத்தில் என்னென்ன ஹைலைட்ஸ் இருந்தது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் தசாவதாரம் அப்படின்றதே ஒரு ஹைலைட்டு தான். 10 கேரக்டர் நம்ம அதிகமாக பார்த்தது என்ன, 4 கேரக்டர் தான் பார்த்துருக்கோம். மைக்கேல் மதன காமராஜ் 10ங்கிறப்ப அப்படியே யோசித்தோம், ரைட்டு ஏதோ டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்காருன்னு பார்த்தா நான் இந்த அளவுக்கு இம்ப்ரூவேஷன் பண்ணி ஒவ்வொரு கேரக்டருக்கும் ஒரு பாடி லாங்குவேஜ், ஒரு டைலாக் டெலிவரி எல்லாமே பண்ணியிருப்பாருன்னு நான் எதிர்பார்க்கல. மேபி இந்த மைக்கேல் மதன காமராஜ் மாதிரி 2-3 ஸ்டைல் தான் இருக்கும்னு நினச்சேன். பட் ஒவ்வொரு எஃபர்ட்டுக்கும் அவர் வந்து மெனக்கெட்டு அவர் உயிர் கொடுத்து நடித்த படம் தசாவதாரம் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ நீங்கள் எப்படின்னா பார்க்குறீங்க 17 இயர்ஸ் ஆஃப் தசாவதாரத்தை எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறதையும் முடிந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, அடுத்து சுப்ரீம் கோர்ட் இந்த மாதிரி கர்நாடகா கவர்மெண்ட் வந்து சில வேலைகள் பண்ணாங்க. அதாவது நாங்கள் படத்தை வந்து திரையிட அனுபவிக்க மாட்டோம், நீங்கள் அப்படி அனுபவிச்சிங்க அப்படின்னா படத்தை விட்டீங்க அப்படின்னா மாமானே தியேட்டரை கொளுத்துவோண்டா அப்படின்னாங்களே, நீங்கள் யாரா கொளுத்துறதுக்கு அப்படின்ற மாதிரி இப்போது சுப்ரீம் கோர்ட்டு நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க கர்நாடகா கவர்மெண்ட்டுக்கு. என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, சென்சார் ஆன படத்தை நீங்கள் எப்படா தடை பண்ணுவீங்க, எக்ஸ்ட்ரா பேன் எப்படி நீங்கள் போடுவீங்க? அவங்க சாரி கேட்கல ரெண்டாவது விஷயம், அதெல்லாம் அதை நீ படத்தில் காணிக்க முடியாது. ஏன்னா சென்சார் வாங்கி படம் வந்து திரையிட ரெடியாக இருக்குது. கர்நாடகா ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் நீ போய் சேம்பரில் போய் பேசிக்கோ, அவங்க தான் அதை வந்து இது பண்ணணும். அதுக்கு இவங்க என்ன பதில் சொன்னாங்க தெரியுமா? இப்போ பாருங்கள் என்ன சொல்ல போகிறாங்கன்ட்டு, நாங்கள் எங்கே சொன்னோம் தடன்ட்டு, நீங்கள் வெளியிடுங்க நாங்கள் கொளுத்துவோம் அப்படிம்பாங்க.
அப்போ என்னன்னா அவனுங்க இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நிப்பாட்டணும் கண்டிப்பாக படத்தை அப்படின்ற மாதிரி சொல்லவே இல்லை எங்கேயுமே. எதனாலும் பண்ணிக்கோங்க, ஜாலியாக இருப்போம், ஆனால் படம் ரிலீஸ் ஆச்சுன்னா மோனே நாங்கள் வந்து தேட்டரை கொளுத்துவோம் அப்படின்னு தானே மிரட்டிட்டு இருந்தானுங்க. இப்போ சுப்ரீம் கோர்ட் வந்து ஆப் வச்சாங்க பாருங்க, இந்த மாதிரிலாம் கதெல்லாம் பண்ணாதீங்கடா, ரிலீஸ் பண்ண விடுங்கடா, இந்த மாதிரி ஒரு சென்சாரான படத்தை தடுக்கிறதுக்கு நீங்கள் யார் அப்படின்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட் ரொம்ப அருமையாக கர்நாடகா கவர்மெண்ட்டுக்கிட்ட ஒரு கேள்வி எழுப்பியிருக்கு. ஸோ இனிமேல் கர்நாடகா கவர்மெண்ட் என்ன சொல்ல போகிறாங்க? இனிமேல் சொன்னாலும் கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா தக் லைஃப்பை கர்நாடகா ரிலீஸ் பண்ணுற அவசியமும் கிடையாது, முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. பட் இருந்தாலும் சொல்கிறேன், கமல் சார் கடைசி வரைக்கும் வந்து ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் இந்த ஸ்கிரிப்டை எடுத்து அங்கே கொண்டு போகாமல் தமிழுக்காக கடைசி வரைக்கும் நின்னார்ல. ஆனால் மக்கள் வந்து பார்த்திங்கன்னா தமிழுக்காக கமல் சாருக்கு ஒரு மதிப்பு கொடுக்காமல் இருந்தது இன்னும் கொஞ்சம் வேதனையாக தான் இருக்குது. பட் it's okay, பார்ப்போம். ஏன்னா தமிழனுக்கு தமிழன் தான் வளர விடாமல் பண்ணுவான் அப்படிங்கிறது க்ளீனாக புரிஞ்சு போச்சு. இன்னொன்று நிறைய பேருக்கு சொன்னாங்க, ஏங்க தமிழ்நாட்டில் தமிழர்களே அதிகமாக இல்லைங்க, எல்லாருமே வடக்கே அப்படி இப்படி தான் இருக்காங்க, அதனால தான் படம் தக்லை போலையோ அப்படின்ற மாதிரியான ஒரு சீனும் நிறைய பேர் சொன்னாங்க. எனக்கு அது யோசிச்சா ஆஹா தமிழ்நாட்டில் தமிழர்கள் இல்லையா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. So that is okay. அடுத்து பிஎல் தேனப்பன் அவர்கள் கமல் சாரோடைய தக் லைஃப்க்கு அப்புறம் பேசியிருக்காரு. சார் வருத்தப்படாதீங்கன்ற மாதிரிலாம் சொல்லிட்டு, நீங்களாம் கடவுள் வந்து நான் நேரில் பார்த்தது சார், நீங்களாம் கடவுள் மாதிரி சார், உங்களுக்கு எதுவுமே நல்ல விஷயம் தான் நடக்கும் சார், கண்டிப்பாக அடுத்தடுத்து பிளாக் பஸ்டர் இருக்கும், அதெல்லாம் வருத்தப்படாதீங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சந்தித்து கமல் சார் கிட்ட இந்த மாதிரி கலவையான விமர்சனம் வந்த பிறகு ஆறுதல் சொல்லியிருக்காங்க. அதில் பிஎல் தேனப்பனும் ஒருத்தர் அப்படிங்கிறது. சரி, அடுத்து பக்ஸ் இருக்கார்ல, நம்ம தக் லைஃப்ல நடித்தவர், அவருக்கு ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த ஒரு முத தடவை அவரை தான் கொல்ல போவாங்க. கமல் சார் வந்து இந்த ஹெலிகாப்டரில் வச்சு அப்படியே இது பண்ணுவார்ல, கிராஷ் பண்ணுவார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பக்ஸுக்கு மேக்கப் என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியலையா, அதுக்கு கமல் சாரே மேக்கப் பண்ணி பண்ணதை அவர் ப்ரௌட் மூமெண்ட்டாக வந்து அவருடைய இன்ஸ்டா ஸ்டோரியில் வந்து போட்டிருந்தாரு. அது அற்புதமாக இருந்தது. அடுத்து சேத்தன் சீனு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தெலுங்கு ஆக்டர், ஜென்டில்மேன் 2 அந்த படத்தில் நடிக்கிற நபர். அவர் வந்து பார்த்தீங்கன்னா அபூர்வ சகோதரர்கள், மகாநதி, குருதிப்புனல் அந்த மாதிரி கமல் சார் படங்கள் ஏராளம் நான் ரெஃபரன்ஸ் எடுத்துகிட்டு தான் எனக்கு வந்து ஒரு மோட்டிவேஷனே இருக்கும். கமல் சார் அப்படின்ற அந்த பேரை தாண்டி அவர் எப்படி இதெல்லாம் பண்ணார் அப்படின்றது பிரமிப்பாக இருக்குது எனக்கு. ஸோ அவரை மாதிரி நம்மளால் வர முடியலனா கூட அவர் காட்டின பாதையில் நான் கண்டிப்பாக பயணம் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்ற மாதிரி பேசியிருக்கார். ஸோ ரொம்ப அற்புதம். உங்களுடைய கருத்துக்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.